நண்பர்களே, Aadukalam உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை இன்றைக்கி ஸ்தம்பித்து விட்டதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எக்கச்சக்கமான ஆடு, ஒரு ஆயிரக்கணக்கான ஆடுகள் வளர்ப்பு குட்டியும் கறிக்குட்டியும் வந்துருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு ஏற்ற சம்சாரிகளும் வந்திருந்தாங்க. எட்டயபுரத்தில் எப்போ போனாலுமே இடது பக்கம் வலது பக்கம் இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள் பதிமூணு கிலோ பதினாலு கிலோ தரத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு குட்டியாக நான் தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லா பெரும்பாலும் எல்லா குட்டிகளும் ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ தான் இருக்கும். இவர் எப்போவுமே வந்து இந்த முருகன் சொல்லி கொண்டு வருவார். எழுபது குட்டி இருக்குது. இது சராசரியாக பதிமூணு பதினாலு கிலோ இருக்கும். அதாவது நம்ம எப்படி பார்க்கலாம், பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருக்கும். சில ரொம்ப சின்ன குட்டிகளும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துடணும். பத்து கிலோ பதினோரு கிலோ இருந்துச்சுன்னா கழிச்சு வாங்கணும். நான் பெரும்பாலும் எப்படின்னா, நான் வந்து இப்போ இது நான் வாங்கின குட்டி தான். நான் எப்படின்னா இதில் வந்து இந்த பின்னாடி இருக்குது பாருங்கள், இந்த சின்ன குட்டி, அதெல்லாம் பத்து கிலோ தான் இருக்கும். இதை நான் பார்த்தேன்னா இதில் பருங்குட்டிகளும் இருக்குது, பதினாறு கிலோ பதினேழு கிலோ குட்டிலாம் இருக்குது. நான் அதை என்ன செய்வேன்னா, அந்த சின்ன குட்டி நாளை கழித்து சண்டை போட்டு வாங்கிடுவேன். நீங்கள் வியாபாரத்தில் சக்ஸஸ் பண்ணால் இப்படி தான். நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னா அங்கேயே நீங்கள் இதில் ஜெயிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொன்றில் ஜெயிக்கலாம். சும்மா எட்டயபுரம் வீடியோ பார்க்குறோம், அதில் நம்ம பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ஜெயிக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும். அதிலிருந்து தனியாக உங்களுக்கு எடுக்கணும். அதில் நமக்கு ஒரு கணிசமான ஒரு இது வந்துச்சு. இது வந்து நம்ம புரட்டாசி மாதம் நம்ம வந்து பரமக்குடியில் எடுத்தது. எதுக்காக சொல்கிறேன்னா, புரட்டாசி மாதத்தில் பதினெட்டு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் நான் வெறும் ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருந்தேன். அது எனக்கு கணிசமான ஒரு தொகையை கொடுத்தீங்க பாருங்கள், ஒன்று போல் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு குட்டி பதிமூணு கிலோ தரத்தில் நீங்கள் எடுக்கும்போது உயிர் எடைக்கு இப்போ நானூற்றி இருபத்தஞ்சி ரூபானா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அதிகபட்சமாக நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கூட போட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லாபமே பார்க்க முடியாது. அந்த குட்டியும் அதுக்கு மேலே உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது. நீங்கள் கண்டிப்பாக ஆடு வளர்க்குறதுல ஜெயிக்கணும்னா பதிமூணு கிலோவுக்கு மேலே இருக்கணும். பன்னெண்டு கிலோ பதினோரு கிலோ பத்து கிலோ உயிரடைக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. இதுவும் எட்டயபுரம் ஆட்டு சந்தையில் உள்ளது தான். இன்னை இன்றைக்குள்ள நிலவரம் தான். அதாவது நம்ம கணிச்சு நம்மளுக்கு தெரியணும், இது பதிமூணு கிலோ இருக்கும், பதினாலு கிலோ இருக்கும், இது கண்டிப்பாக பத்து கிலோக்கு கீழே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இது எல்லாமே இது மேலே இதெல்லாம் வந்து பன்னெண்டு பதிமூணு தான். இது வந்து எட்டயபுரம் ஒரிஜினல் ப்ரீடு தான். இது வந்து பதிமூணு கிலோ தரத்தில் இருக்கும். இது எல்லாமே ஒரிஜினல் தான், ஒன்று போல் தான் இருக்குது. பெரும்பாலும் போய் போய் பழகுனவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இது நீங்கள் பாருங்கள், அந்த கடைசி இருக்கலாம் எட்டு ஒம்பது கிலோ தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா கணிச்சிடலாம். இது பெரும்பாலும் பதினொ அந்த அந்த இதெல்லாம் எட்டு பத்து பதினொன்று இது பன்னெண்டு இப்படி தான் இருக்கும். இது இது ஓரளவுக்கு நல்ல ப்ரீடு. இது வந்து நிறையா ஒரு எண்பது குட்டிக்கு மேலே கொண்டு வந்திருந்தாங்க. இது நல்ல ப்ரீடு, ஓரளவுக்கு பதிமூணு கிலோ இருக்கிறனால பெரும்பாலும் வந்தோடனே சேல்ஸ் ஆயிடுச்சு இந்த குட்டிகள்லாம். இது பெரும்பாலும் இந்த மாதிரி வாங்கி வளர்த்து நல்ல ரேட்டுக்கு விற்பாங்க. அதாவது எட்டயபுரம் சந்தையை பொறுத்தளவுக்கு இந்த மூணு மாதத்துக்கு மயிலம்பாடியை கொண்டு போய் அடர் தீவனம் அதிகமாக போட்டு வளர்த்து நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. இது வந்து ஒரு இது வந்து புருவை தான், பார்க்க நல்லா கொழுகொழுன்னு இருக்கும். ஆனால் புருவை பெரும்பாலும் கறிக்கடைக்காரங்க தான் வாங்கிட்டு போவாங்க. அது வந்து வளர்ப்புக்கு ஆகாது. இதுவும் வந்து ஈத்து முடிஞ்ச புருவைகள் தான், பல் சேர்ந்தது.
பல்லு இது வந்து எப்படின்னா அந்த அளவுக்கு நிறையா வராது, குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா இவர் வந்து பல்லு போட்டிருக்கா இல்லையான்னு பார்க்குறது. பெரும்பாலும் பல்லு எல்லாம் போனது தான், ஒன்று ரெண்டு இருக்குது. அதை பார்த்து ஒரு சம்சாரி வாங்க வந்திருக்காரு. இது என்னென்னு தெரில, நம்ம பார்க்க நமக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இது பிறவிலேருந்து இந்த மாதிரி இருக்குதாம்மா, இது வேக்சின் பிரச்சனையா என்னன்னு தெரியலை. ஆனால் வந்து இது கறிக்காக கொண்டு வந்திருந்தாங்க. இதை நான் வந்து எதுக்காக போகிறேன்னா சில சில விஷயங்களை சில ஆள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இது எந்த இது நோயா இல்லை ஏதாவது பிறவிலே இப்படி இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. அதாவது நிறைய பேர் எட்டயபுரம் சந்தை வந்து மத்தியானத்துக்கு மேலேன்னு சொல்லி நிறையா பேர் லேட்டாக வராங்க. அப்படி இல்லை, வெயில் காலத்தில் மட்டும்தான் மத்தியானத்துக்கு மேலே. இப்போ மழை காலம்னால காலையில் மழை காலம் முடிஞ்சாலும் சரி, மழை காலத்துக்கு அப்புறம் சரி, காலையில் எட்டு ஒம்பது மணிக்கெலாம் நிறையா குட்டிகள்லாம் வந்துடுது. இன்றைக்கி நாள்லாம் எட்டு எட்டு பொதுவாக ஐம்பது குட்டி அப்படியே வாங்கிட்டு போகிறீங்கன்னா அதில் வந்து சில குட்டி வந்து முப்பத்தஞ்சு கிலோ வரும், சில குட்டி முப்பது வரும், சில குட்டி இருபத்தாறு இருபத்தி அஞ்சு வரும். அது காரணம் என்னென்னா முப்பத்தஞ்சு சில குட்டி வந்து பதிமூணு கிலோ இருக்கும், சில குட்டி வந்து பதினஞ்சு இருக்கும், சில குட்டி பதினேழு இருக்கும். அது நீங்கள் பார்க்கும்போதே அது ஒன்று போல் எடுக்கணும். பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் ஓகே, இல்லைன்னா பதினேழு பதினெட்டு பத்தொம்போது அந்த மாதிரி இருக்கலாம். காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கூட்டம் குறையவே இல்லை. அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஆடு வளர்ப்புக்கு மக்கள் இவ்வளோ ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது காரணம் பழைய ஆட்கள் லாபத்தை பார்த்துருக்கலாம். இது வந்து குட்டி வந்து சரியான குட்டி எல்லாம் நாற்பது கிலோ ஒரிஜினல் எட்டயபுரம் ப்ரீ ப்ரீடு. இது வந்து ஜோடி முப்பத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க. முப்பத்தெட்டாயிரம் கொண்டு போய் நம்ம எப்படி அதை பிஸ்னஸ் பண்ண முடியும்? அதனால் இது கடைசி வரைக்கும் கொஞ்சம் விற்காம தான் இருந்தது. அதாவது எட்டயபுரம்னா ரெண்டு விஷயந்தான், ஒன்று மயிலம்பாடி, ஒன்று எட்டயபுரம் ஒரிஜினல் ப்ரீடு. இந்த ப்ரீடு பொட்டுக்குட்டிம்பாங்க. மயிலம்பாடியாக மூணு மாதம் வளர்த்து கறிக்கு கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த எட்டயபுரம் பொட்டி வளர்ப்பு குட்டியை வாங்கி ஒரு வருஷம் இல்லை எட்டு மாதம் நல்லா வளர்த்து பக்ரீத்துக்கு ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கும். அதாவது பதினஞ்சு கிலோ கறி இருக்குன்னா அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பதினாறாயிரத்துக்கு அது சேல்ஸ் ஆகும். ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு குட்டி வாங்கியிருந்தோம். அதை நம்ம நல்லபடியாக கொண்டு வந்துட்டோம். நம்ம ப பரனில் ஏற்றிட்டோம். மேலும் மேலும் நம்ம இந்த ஆடுகள சேனலில் குட்டி வளர்ப்பது, குட்டி வளர்ப்பு மேலாண்மை, நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை, விற்கும் மேலா வேலை மேலாண்மை, நம்மளுடைய அனுபவத்தை எந்த தப்பும் எந்த தவறும் இல்லாமல் அப்படியே உண்மையை அப்படியே உரைக்க சொல்கிறது தான் இந்த சேனலு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஆடு வளர்க்கவும் சரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நாங்கள் சக்ஸஸ் ஆகி தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.